முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய முகநூலில் பதிவு போட்டிருக்காங்க மார்ச் முதல் வாரத்தில் எல்லா கட்சியும் கூட முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிட்ருக்காங்க எதுக்குன்னா இந்த டீலிமிட்டேஷன் பாராளுமன்றத்தினுடைய சட்டமன்றத்தினுடைய தொகுதிகள் மறுசீரமைப்பு வரும் பொழுது அதனால் தமிழகத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் யாரோ முதலமைச்சருக்கு சொன்னாங்களாமா யாருன்னு எனக்கு தெரியாது யாரோ முதலமைச்சருக்கு டெல்லிலேருந்து சொன்னாங்களாமா எட்நூற்றி சில்ற சீட்டு தான் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஐநூற்றி நாற்பத்தி மூன்று லோக்சபா அது எட்நூற்றி சில்ற சீட்டாக அதிகமாகும் அதில் தமிழ்நாட்டுக்கு நியாயமாக இருபத்தி ரெண்டு சீட்டு வரும் வரணும் ஆனால் பத்து தான் வரும்னு யாரோ முதலமைச்சருக்கு சொன்னாங்களாமா அது யாரும் எனக்கு தெரியாது அந்த மனுஷன் யாரும் நான் கண்டுபிடிக்க முயற்சி இருக்கேன் செகண்டு மத்திய அரசு எங்கேயும் கூட தொகுதி மறுசீரமைப்புன்னு எங்கேயுமே சொல்லலை அதற்கு வந்து ஃபஸ்ட்டு சென்சஸ் நடத்தணும் மக்கள் தொகை எடுக்கணும் மக்கள் தொகை மட்டுமே மறுசீரமைப்புக்கு பயன்படுத்துவோமா அப்படின்னு தெரியாது பயன்படுத்த போவது கிடையாது இதை ஒரே நிமிஷம் இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பில் இருக்கிறனால ஒரு சின்ன வீடியோவை மட்டும் நான் உங்களுக்கு நான் ப்ளே பண்ணுறேன் முதலமைச்சர் உண்மையாலுமே என்னை பொறுத்தவரை எப்படி அமெரிக்க ஜனாதிபதி அடிக்கடி ஒரு டாக்டரை கூப்பிட்டு மென்டல் ஸ்டேட்டை செக் பண்ணுவாங்க அமெரிக்க ஜனாதிபதி பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டில் ஒரு முறை மென்டல் ஸ்டேட்டை செக் பண்ணுவாங்க நான் தவறாக சொல்ல முதலமைச்சரை பற்றி ஒரு மருத்துவர் சர்ட்டிஃபை பண்ணி டாக்குமெண்ட்டை வெளியிடுவாங்க அமெரிக்கன் பிரெசிடென்ட் இஸ் ஃபிட் டு லீட் அமெரிக்கான் இன்னைக்கு முதலமைச்சருடைய இந்த முகநூல் பதிவை பார்த்த பிறகு எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது முதலமைச்சர் அவர்கள் ஃபிட் டு லீட் தமிழ்நாடா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது யாரும் சொல்லாதப்ப அதை பற்றி யாரும் பேசாதப்ப அதை பற்றி யாரும் கருத்து சொல்லாதப்ப எதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடணும் இது பிரதமர் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசுற வீடியோ நான் ப்ளே பண்ணிட்டு சொல்றேன் கொஞ்சம் தயவு செஞ்சு கவர் பண்ணுங்க சார் இதை நான் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேண்ணா இது மு இது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சமீபத்தில் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா காங்கிரஸ் வந்து தொகுதி மறுசீரமைப்பு பற்றி பேசுகிறாங்க அந்த மாடலில் மறுசீரமைப்பா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு குறைந்தபட்சம் நூறு சீட்டு காணாமல் போயிரும் அதை நான் ஏற்கவில்லை இது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆந்திரா தெலங்கானால பேசும்போது அந்த நான் ஷேர் காங்கிரஸ் மாடல் ஆஃப் நூறு சீட்டு தென் மாநிலங்களுக்கு காணாமல் போயிரும் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் எதற்காக காங்கிரஸ் புரளி பரப்புறாங்க இது அப்ப லோக்சபா எலெக்ஷன் அப்ப எதற்காக காங்கிரஸ் கட்சி புரளி பரப்பணும் இது பிரதமர் அவர்கள் அதிகாரபூர்வமாக சொல்லி இருக்கக்கூடிய கருத்து அப்படி இருக்கும் பொழுது பிரதமர் அவர்களோ பாரதிய ஜனதா கட்சியோ என்டி அல்லது பாராளுமன்றத்தில் நம்முடைய பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரோ யாருமே தொகுதி மறுசீரமை பற்றி பேசல எதற்காக முதலமைச்சர் அந்த கபட நாடகத்தை அரங்கேற்றணும் எதற்குனா அவர்கள் மூன்று மொழி கொள்கையிலே தோற்று விட்டார்கள் இப்போ மடி மாற்றணும் தமிழ்நாட்டில் பொதுமக்கள் யாருமே சப்போர்ட் பண்ணல கேக்கு ஒரு நாலு பேர் மட்டும் பெயிண்ட்டு டப்பாவை தூக்கிட்டு அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க அதுலேயும் சங்கரன் கோயிலில் காமெடி என்னென்னா அந்த பெயிண்ட் அடிக்க போனவங்களுக்கு ஹிந்தி இங்கிலீஷும் தெரியல அவங்க போய் இங்கிலீஷை பெயிண்ட் அடிக்கிறான் அதனால தான் டிஎம்கே தொண்டர்களை சொல்கிறேன் தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வாங்க இன்னொரு டிஎம்கே தொண்டர் சொல்கிறாரு ஆனால் இங்கிலீஷ் மேலே இருக்குன்னு இது ஆனால் ஹிந்தி மேலே இருக்குன்னு இது இங்கிலீஷுன்னு அதுக்கப்புறம் இங்கிலீஷை பெயிண்ட் அடிச்சுட்டு ஹிந்தி பெயிண்ட் அடிக்கிறாங்க இதுதான் இன்றைக்கி டிஎம்கேல இந்த பெயிண்ட் டப்பாவை தூ தூக்கக்கூடிய தொண்டர்களுடைய நிலைமை தான் இதையெல்லாம் பார்த்துட்டு முதலமைச்சர் முடிவு பண்ணிட்டார் ஓ இந்த மூன்று மொழி பிரச்சனை நம்ம பேசினா மக்கள் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க இது அப்படியே மடை மாற்றி சம்பந்தமே இல்லாமல் தொகுதி மறுசீரமை பற்றி பேசலாம் அதனால் இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் ஏன்னா முதலமைச்சர் அரசியல் பிரமாண சட்டத்தில் சத்திய பிரமாணம் பண்ணி வந்திருக்கிறாங்க முதலமைச்சருடைய முக்கியமான வேலை வந்து மக்கள்கிட்ட பயத்தை ஏற்படுத்தக்கூடாது மக்கள்கிட்ட அமைதி தான் முதலமைச்சருடைய முதல் வேலை ஆனால் நம்ம முதலமைச்சர் எதற்காக பயத்தை ஏற்படுத்துகிறாங்க இங்கே பாரதிய ஜனதா கட்சி இருக்கு பிரதமர் மோடி அவங்க இருக்கும் பிரதமர் மோடி அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறாங்க தென் மாநிலங்களுக்கு இந்தியாவில் எந்த மாநிலங்களுக்கும் பாதிப்பு வராது ஏன் முதலமைச்சர் மறைக்கிறாங்க அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான் இரண்டாயிரத்தி ஒன்றில் வர இருந்த மறுசீரமைப்பை அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் என்டிஏ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒத்தி வச்சோம் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுன்னு அவங்க சொல்கிறாங்க எழுபத்தாறில் வந்துச்சு அது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி ஒன்றில் தொகுதி மறுசீரமைப்பு பண்ணியிருக்கணும் ஆனால் வாஜ்பாய் அவர்கள் இருபத்தஞ்சாண்டு ஒத்தி வைச்சாங்க அதான் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வருது அப்படி இருக்கும் பொழுது எங்களுடைய தலைவர் வாஜ்பாய் அவர்கள் அப்போ என்டிஏ பிஜேபி நாங்கள் அப்போ யாருக்குமே பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒத்தி வச்ச நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதற்கு மறுபடியும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவோம் அதனால் முதலமைச்சர் இது உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இது மிக மிக தவறு ஒரு முதலமைச்சரே பொய் சொல்லி ஃபஸ்ட்டு டைம் ஒரு முதலமைச்சருடைய அறிக்கையை நான் படிக்கிறேன் சொன்னார்கள் கேட்டேன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது இதான் நம்பர் தமிழ்நாட்டுக்கு இருபத்தி ரெண்டு வரணும் பத்து தான் வருது அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் யார் சொன்னாங்கன்னு சொன்னால் அனைத்து கட்சி கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி பங்கேற்கும் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நீங்கள் போகணுன்னா முதலமைச்சர் சொல்லணும் இவங்க சொன்னாங்க பார்லிமெண்ட்டில் சொன்னாங்க பிரதமர் சொன்னாங்க அல்லது ஒரு சீக்கிரட் டாக்குமெண்ட் என் கை கிடச்சிதுன்னு எதுவுமே இல்லாமல் அனைத்து கட்சி கூட்டத்தில் போய் டீ காஃபி பஜ்ஜி சாப்பிட்டு வர போனோமானா அதனால் எங்களால் முதலமைச்சருக்கு அந்த டீ காஃபி பஜ்ஜி செலவு வேண்டான்னு நாங்கள் நினைக்கிறோம் ஒருவேளை முதலமைச்சர் மனசை மாற்றி மார்ச் நாலாம் தேதிக்கு முன்னாடி இல்லை இப்படி தான் தகவல் வந்துச்சுன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் ரீகன்ஸ்டர் பண்ணுறோம் அதனால் தயவு செய்து இது முட்டாள்தனம் இன்றைக்கி முதலமைச்சர் மடையை மாற்றி மூன்று மொழி கொள்கை விஷயத்திலிருந்து அப்படியே மாற்றி தொகுதி மறுசீரமைப்பு போகிறத வன்மையாக கண்டிக்கிறோம் இது மாபெரும் தவறு இது முதலமைச்சருடைய பதவிக்கு அழகல்ல என்பதை தாழ்மையுடன் பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவித்துக்கொள்ளும்